அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பல்கீஸ் என்னும் ஒரு அரசி அன்றைய எகிப்து தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த பெண்மணிக்கு என்று மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிம்மாசனம் இருந்ததாகவும், அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு அந்த பெண்மணி தீர்ப்புகளை சொல்வதாகவும் ஆட்சி செய்து வருவதாகவும், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் இருந்த ஹுது ஹுது என்னும் பறவை அத்தகவலை நபியிடத்தில் வந்து சொன்னது. அதை கேட்ட சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த அரசிக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பினார்கள். அந்த கடிதத்தை அந்த ஹுது ஹுது என்னும் பறவையிடத்திலே கொடுத்து அனுப்பினார்கள். இத்ஹப் பி கிதாபி ஹாதா ஃபஅல்கிஹி இலைஹிம் சும்ம தவல்ல அன்ஹும் ஃபன்துர் மாதா யர்ஜிஊன். இதோ என்னுடைய இந்த கிதாப், இந்த கடிதத்தை கொண்டு செல், சென்று இதை அந்த அரசியிடத்திலே போடு, பிறகு அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை தூரம் நின்று நீ பார் என்பதாக அந்த பறவைக்கு சொல்லுகிறார். அப்பொழுது அந்த கடிதத்தை அந்த ஹுது ஹுது என்னும் பறவை கொண்டு சென்று போட்டது. அக்கடிதத்தை எடுத்து படித்த அந்த அரசி, காலத் யா ஐயுஹல் மலவு இன்னி உல்கிய இலைய கிதாபுன் கரீம். ஓ கண்ணியமிக்க அரசவை பிரமுகர்களே, என்னிடத்திலே ஒரு கண்ணியமான ஒரு கடிதம் ஒன்று போடப்பட்டிருக்கிறது. இன்னஹு மின் சுலைமான வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்லா தஅலு அலைய வ அத்தூனி முஸ்லிமீன். அது நிச்சயமாக சுலைமானிடமிருந்து வந்திருக்கிறது. மேலும் அதிலே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று அந்த கடிதத்திலே ஆரம்பமாகுகிறது. அல்லா தஅலு அலைய வ அத்தூனி முஸ்லிமீன், எனக்கு எதிராக நீங்கள் கலகம் செய்யாமல், எனக்கு எதிராக நீங்கள் எதையும் என்னை எதிர்க்காமல் முற்றாக எனக்கு கட்டுப்பட்ட முஸ்லிம்களாக நீங்கள் வந்து விடுங்கள் என்று சுலைமான் அலி இஸ்லாத்து வசலாம் அவர்கள் கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறார்கள் அந்த அரசிக்கு. ஆக இந்த கடிதத்தை படித்த அந்த அரசி அரசு பிரமுகர்களிடத்தில் கேட்கிறார். காலத் யா அய்யுஹல் மலவு அஃப்தூனி ஃபி அம்ரி மா குன்து காத்திஅத்தன் அம்ரன் ஹத்தா தஷ்ஹதூன். ஓ அவை பிரமுகர்களே, நான் உங்களுடைய மஷூரா இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் நான் முற்படுத்துவது கிடையாது. ஆகவே நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று அவை பிரமுகர்களிடத்திலே அந்த அரசி கேட்க, காலு நஹ்னு உலு குவத்தி வ உலு பஅஸின் ஷதீதி வல் அம்ரு இலைகி ஃபன்துரி மாதா தஅமுரீன். ஓ அரசியே, நாமோ மிகவும் பலம் பொருந்தியவர்களாகவும் பிறருக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய பலமான இராணுவமாகவும் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். கட்டளைகள் அனைத்தும் அரசியாரே உங்களுடைய கைகளிலே இருக்கிறது. எனவே என்ன செய்ய வேண்டும் என்று நீங்களே யோசித்து கூறுங்கள் என்று சொல்ல, காலத் இன்னல் முலூக இதா தஹலு கரியத்தன் அஃப்ஸதூஹா வஜஅலு இஸ்ஸத அஹ்லிஹா அதில்லா. அப்பொழுது அந்த அரசி கூறினால், பல மன்னர்கள், வேறு நாட்டு மன்னர்கள் ஒரு நாட்டின் மீது போர் தொடுத்து அவர்கள் போரின் மூலமாக ஏதேனும் நாட்டையோ நகரத்தையோ அவர்கள் அந்த நகரத்தில் நுழைந்தால் அந்த நகரத்தையே நாசப்படுத்தி விடுகிறார்கள். மேலும் அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய கண்ணியமானவர்களை எல்லாம் இழிவானவர்களாக ஆக்கி விடுகிறார்கள். இவ்வாறு தான் போர் ஏற்பட்டால் சூழல்கள் மாறுகிறது. ஒயின்னி முர்சிலத்துன் இலைஹிம் பி ஹதியத்தின் ஃபனாதிரத்துன் பிமா யர்ஜிஉல் முர்சலூன். ஆகவே நான் ஒரு போருக்கு தயாராகாமல் அதற்கு முன்னமாக நான் ஒரு காரியத்தை செய்ய போகிறேன். அது என்னவென்றால், என்னுடைய தூதரிடத்தில் என்ன செய்ய போகிறேன், நிறைய ஹதியாக்களை, நிறைய அன்பளிப்புகளை நான் கொடுத்து, மிக உயர்ந்த பல வகையான அன்பளிப்புகளை கொடுத்து அதை என் தூதர் மூலியமாக சுலைமான் என்னும் அந்த நபிக்கு அனுப்பி வைக்கப் போகிறேன். அந்த அன்பளிப்புகளை அவர் பெற்றுக்கொள்கிறாரா இல்லையா, என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். பிறகு நாம் அடுத்த கட்ட முடிவு எடுப்போம் என்பதாக அந்த அரசி சொல்லுகிறார். அந்த அரசி கொடுத்த அந்த அன்பளிப்புடன் அந்த அரசியுடைய தூதர் என்ன செய்கிறார், சுலைமான் நபியை சந்திக்க வருகிறார். فَلَمَّا جَاءَ سُلَيْمَانَ قَالَ أَتُمِدُّونَنِي بِمَالٍ فَمَا آتَانِيَ اللَّهُ خَيْرٌ مِمَّا آتَاكُمْ بَلْ أَنْتُمْ بِهَدِيَّتِكُمْ تَفْرَحُونَ. சுலைமானிடத்திலே அன்பளிப்புகளுடன் சென்ற அந்த தூதரை பார்த்து சுலைமான் அலிசம் கோபம் அடைகிறார்கள். ஏனென்றால் எனக்கு முற்றாக கட்டுப்பட்டவர்களாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்களாக ஆகி வந்து விடுங்கள் என்று நான் கடிதம் எழுதி அனுப்பினால், நீங்களோ என்னை மயக்குவதற்காக, என்னை கவருவதற்காக லஞ்சமாக இந்த அன்பளிப்பு பொருளை கொடுத்து அனுப்புகிறீர்களா? உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த உயர்ந்த அன்பளிப்புகளை காட்டிலும், இந்த உயர்ந்த செல்வங்களை காட்டிலும் அல்லாஹ் எனக்கு கொடுத்தது ஃபமா ஆத்தானி அல்லாஹ் ஹைரு மிம்மா ஆத்தாக்கும், உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடியதை விடவும் சிறந்ததாக அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். ஆனால் நீங்களோ உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த அன்பளிப்பை போன்ற இந்த அன்பளிப்பு பொருட்களை கொண்டு நீங்கள் சந்தோஷப்படுகிறீர்கள். இர்ஜி இலைஹிம் ஃபலனஅதியன்னஹும் பிஜுனூதில் லா கிப்ல லஹும் பிஹா. ஓ தூதனே, இந்த பொருட்களுடன் நீ அந்த அரசியிடத்திலேயே திரும்பச் செல், அந்த அரசியிடத்திலேயே நீ திரும்பச் செல். மேலும் அவர்களிடத்திலே நீ கூறிவிடு, ஃபலனஅதியன்னஹும் பிஜுனூதில் லா கிப்ல லஹும், நாம் மிக பெரும் இராணுவத்துடன் அவர்களை தாக்க வருகிறோம், அந்த இராணுவத்தை எதிர்க்க அவர்களுக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது என்று சொல்லிவிடு. வலனுஹ்ரிஜன்னஹும் மின்ஹா அதில்லத்துஹும் சாகிரூன். மேலும் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த நாடு நகரங்களிலிருந்து அவர்களை சிறுமைப்பட்டவர்களாக இழிவடைந்தவர்களாக நாம் வெளியேற்றுவோம் என்று சொல்லிவிடு என்று சுலைமான் நபி சொல்ல, இந்த செய்தியை கேட்ட அந்த தூதன் அந்த ராணி இடத்தில் சொல்ல, அந்த ராணி என்ன செய்கிறார், சரி நாம் சுலைமான் நபியை சென்று சந்திப்போம் என்பதாக சுலைமான் நபியை சந்திப்பதற்காக அந்த ராணி யமன் தேசத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார். ஏனென்றால் தூதுவரை அனுப்பி பார்த்தார், அன்பளிப்பு பொருளை கொடுத்து பார்த்தார். சுலைமான் நபி அந்த உயர்ந்த அன்பளிப்பு பொருட்களை பார்த்து அவர் மயங்கவில்லை, அதற்கு ஆசைப்படவில்லை. ஆகவே நாம் இப்படி அமைதியாக இருந்தால் சுலைமான் பெரும் இராணுவத்துடன் நம் நாட்டின் மீது போர் தொடுத்து விடுவார். ஆகவே அதற்கு முன்னமாக நாம் அவரை சென்று சந்தித்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று முடிவு செய்து அந்த அரசி என்ன செய்கிறார், சுலைமான் நபியை சந்திக்க புறப்படுகிறார். இந்த செய்தி சுலைமான் நபிக்கு வந்து விடுகிறது. வந்தவுடன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தன் அவையில் இருக்கக்கூடிய பிரமுகர்களிடத்தில் கேட்கிறார். யா அய்யுஹல் மலு ஐயுக்கும் யஅதீனி பி அர்ஷிஹா கபல யஅதூனி முஸ்லிமீன். ஓ பிரமுகர்களே, ஓ அவைத் தலைவர்களே, உங்களிலே எவரேனும் அந்த அரசி என்னிடத்திலே வருவதற்கு முன்னதாக, அவர் என்னிடத்திலே முஸ்லீமாக மாறி வருவதற்கு முன்னதாக யார் உங்களிடத்திலே நீங்கள் அந்த அரசியுடைய சிம்மாசனத்தை என்கிட்ட கொண்டு வரணும். அந்த அரசி இங்கே வரத்துக்குள்ள அந்த அரசியுடைய சிம்மாசனம் என்னிடத்திலே இருக்க வேண்டும். உங்களில் யாரால் அது முடியும் என்று கேட்க, அந்த அவையிலே இருந்த கால இஃப்ரீத்து மினல் ஜின்னி அன ஆதீக பிஹி கபில அன் தகூம மின் மகாமிக். அப்பொழுது இஃப்ரீத் என்னும் அந்த ஜின் கூறியது, ஓ சுலைமான் நபி அவர்களே, எனக்கு கட்டளையிடுங்கள், நான் அந்த சிம்மாசனத்தை உங்களுக்கு நான் கொண்டு வருகிறேன். நீங்கள் உட்கார்ந்த இடத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன்னதாக, அதாவது காலையிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தீர்ப்பு சொல்வதற்காக வந்து உட்கார்ந்து விட்டு மதியம் உணவு வேளை வரை அந்த சிம்மாசனத்தில் உட்கார்வார்கள். பிறகு உணவுடைய நேரத்தில் சிம்மாசனத்தை விட்டு எழுந்து வீட்டிற்கு செல்வார்கள். ஆக காலையிலிருந்து மதிய நேரத்திற்குள்ளாக அரை நாளுக்குள்ளாக அந்த சிம்மாசனத்தை நான் உங்களுக்கு கொண்டு வந்து தருகிறேன் என்று அந்த ஜின் கூறியது. வ இன்னி அலைஹி லகவியுன் அமீன், நிச்சயமாக இதை கொண்டு வருவதற்கு நான் பலசாலியாகவும் நான் நம்பிக்கையானவனாக இருக்கிறேன், இதை செய்ய முடியும் என்னாலுன்னு அரை நாள் டைம் கேட்குது அந்த ஜின். வேறு ஒருவர் قال الذي عنده علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك. தன்னிடத்திலே வேத ஞான அறிவுகளை கொண்ட ஒருவர் கூறினார், ஓ சுலைமான் அவர்களே, நீங்கள் கண் மூடி கண் திறப்பதற்கு முன்பாக நான் அந்த சிம்மாசனத்தை உங்கள் இடத்திலே கொண்டு வருகிறேன் என்று கூற, ஃபலம்மா ராஹு முஸ்தகர்ரன் இந்தஹு கால ஹாதா மின் ஃபதுலி ரப்பி. அப்பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கண்ணை மூடி கண்ணை திறக்குகிறார்கள். அந்த சிம்மாசனம் அவருக்கு முன்பாக வைக்கப்பட்டிருப்பதை காண்கிறார்கள். அதை பார்த்தவுடன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சந்தோஷத்திலே கூறினார், ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, ஹாதா மின் ஃபதுலி ரப்பி, இது என் இறைவனின் அருட்கொடை. லியப்லுவனி அஷ்குரு அம் அக்ஃபுர், நான் அவனுக்கு நன்றி செலுத்துகிறேனா அல்லது அவனை நிராகரித்த காஃபிராக ஆகிவிடுகிறேனா என்பதை சோதிப்பதற்காகவே இத்தகைய அற்புதத்தை இறைவன் எனக்கு நிகழ்த்தி காட்டுகிறான் என்று அவர் கூறுகிறார். ஒமன் ஷக்கர ஃபைன்னமா யஷ்குரு லினஃப்ஸிஹி, எவர் அல்லாஹுடைய அவனை நியாமத்துகளுக்கு அவன் கொடுக்கக்கூடிய அருளுக்கு நன்றி செலுத்துகிறாரோ அவர் தனக்காகவே நன்றி செலுத்திக் கொள்கிறார். ஒமன் கஃபர ஃபைன்ன ரப்பி கனியுன் கரீம், எவர் நிராகரித்து விடுகிறாரோ நிச்சயமாக இறைவன் அவருடைய நிராகரிப்பை விட்டும் அவருடைய நன்றி செலுத்துதலை விட்டும் இறைவனாகிய அல்லாஹ் அவன் செல்வந்தனா தேவையற்றவனாகவும் அவன் கரீம் கருணையாளனாகவும் இருக்கிறான் என்று சொல்லிவிடுகிறார். ஆக இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சம்பவம் நடைபெற்றதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து நமுல் என்னும் அத்தியாயத்தில் 27வது வசனத்திலிருந்து 40வது வசனம் வரை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக பாருங்க, எவ்வளோ ஒரு அற்புதமான சம்பவம். காலல்லதி இந்தஹு இல்ம மினல் கிதாப், தன்னிடத்திலே வேத ஞான அறிவு உள்ள ஒருவர் கூறினார், நான் அந்த சிம்மாசனத்தை நீங்கள் கண்மூடி கண் திறப்பதற்குள் கொண்டு வருவேன் என்று சொன்னார். அவர் யார் என்று பார்க்கும் பொழுது இரண்டு வகையான கூற்றுகள் சொல்லப்படுகிறது. ஆசியா இப்னு பர்ஹியா என்ற ஒருவர் இருந்தார். அவர் தௌராத்துடைய ஞானங்கள் உள்ளவராகவும் அல்லாஹ்வுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களை மனனம் செய்தவராகவும் அல்லாஹ்வுடைய மகத்தான பெயரை தெரிந்தவராகவும் இருந்தார். ஆகவே அந்த அல்லாஹ்வுடைய அந்த மகத்தான திருநாமத்தை உச்சரித்து அவர் எதை கேட்டாலும் உடனே அல்லாஹ் அவருக்கு கபுலாக்கி விடுவான். அத்தகைய ஒரு ஞானமிக்க ஒரு ஈமான் கொண்ட முஸ்லீம். ஆகவே அவருடைய பிரார்த்தனை உடனே கபுல் செய்யப்படக்கூடியதாக இருந்தது. ஆக அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையின் காரணமாக அல்லாஹ்வுடைய இஸ்முல் ஆதம், அந்த மகத்தான பெயரை கூறியவுடன் அந்த சிம்மாசனம் அங்கு வந்ததாக சொல்லப்படுகிறது. வேறு சில அறிவிப்புகளில் அந்த ஆசியா இப்னு பர்ஹியா என்பது யார் என்றால், அது ஒரு ஜின் சுலைமான் அவையில இருந்தது. அந்த ஜின்னுக்கு முற்காலத்தில் அருளப்பட்ட வேதங்களை எல்லாம் கற்றறிந்த ஒரு முஸ்லிமான ஜின்னாக இருந்ததாகவும் சாலிஹான ஜின்னாக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அந்த ஜின் தான் இப்படி அந்த சிம்மாசனத்தை கொண்டு வந்து கொடுத்தது. ஒரு ஜின் அரை நாள் நேரம் கேட்டது, ஒரு ஜின் கண்மூடி கண் திறப்பதற்குள் கொண்டு வந்து தருகிறேன் என்றது. ஆக இதிலிருந்து நமக்கு என்ன விளங்குறோம்னா, ஜின்களிலும் பல வகை இருக்கிறது. ஒரு ஜின்னுக்கு பலம் அதிகமாக இருக்குது, ஒரு ஜின்னுக்கு பலம் கம்மியாக இருக்குது. ஆக கண் இமைக்கக்கூடிய நேரத்தில் யமன் தேசத்திலிருந்து ஜெருசலம் கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டருக்கு மேலே கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ள அந்த ஜின்னு அந்த சிம்மாசனத்தை அங்கேருந்து தூக்கிட்டு வந்து கொடுத்துருக்கு பாருங்க. அது ஜின்னாக இருந்தால். ஆக அந்த இஃப்ரித்ன்ற ஜின்னு அரை நாள் டைம் கேட்குது, அரை நாள் நான் கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லுது. ஆக இப்பேற்பட்ட பலசாலிகளாக ஜின்கள் இருந்திருக்கிறது. இந்த ஜின்கள் எல்லாம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் அல்லாஹ் அவருக்கு கட்டுப்படுத்தி கொடுத்தார். இன்ஷா அல்லாஹ் இப்படியாக தொடராக நாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடன் இந்த ஜின்கள் பற்றியும் இது சம்பந்தமான பாடங்களை நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஆஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.